Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது குயின் எலிசபெத்துங்கிற மலையாள படத்தை தமிழ் டப்பிங் பண்ணி சி ஃபைவ்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோயினியான மீரா ஜாஸ்மின் ரொம்ப கோபக்காரியாகவும் ரொம்ப திமிரு பிடிச்ச பொண்ணாகவும் இருக்காங்க. இப்படி இருக்கிற ஹீரோனிய ஹீரோவான நரேன் ஒன் சைடா லவ் பண்றாரு. இந்த மாதிரி சமயத்துல ஹீரோனிக்கு கேன்சர் இருக்கிறதாவும் அவங்க இன்னும் மூணு மாசம்தான் உயிரோட இருக்க போறதாவும் தெரிய வருது. இந்த விஷயம் ஹீரோனிக்கு தெரிய வந்ததுக்கு அப்புறம் இது வரைக்கும் யாரையுமே மதிக்காமலும் ரொம்ப கோபக்காரியாவும் இருந்த ஹீரோனி ரொம்பவே சாஃப்ட் கேரக்டரா மாறுதாங்க. ஹீரோனி இப்படி மாறினதுக்கு அப்புறம் அவங்க என்னெல்லாம் பண்றாங்க, ஹீரோவும் ஹீரோனியும் ஒன்னு சேர்ந்தாங்களா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை பத்மகுமார் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல நரேன், மீரா ஜாஸ்மின், சனியா பாபு, சுவேதா மேனன், ரமேஷ் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ஹீரோனியான மீரா ஜாஸ்மின் அவங்களோட கேரக்டரை ரொம்ப நீட்டா பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு நாம இன்னும் மூணு மாசத்துல இறந்து போயிருவோம்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க நடந்துக்கிற சீன்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு. ஹீரோவான நரேனும் அவரோட ரோலை சரியா பண்ணிருக்காரு. படத்துல நடிச்ச எல்லாருமே சூப்பரா நடிச்சிருக்காங்க. தமிழ் டப்பிங் நல்லா பண்ணிருக்காங்க. படத்துல ஹீரோவுக்கும் ஹீரோனிக்கும் இடையே உள்ள கெமிஸ்ட்ரி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. படத்துல ஒரு சில இடத்துல உள்ள ஃபீல் குட் மூமெண்ட்ஸ் எல்லாம் சுவாரஸ்யமா இருக்கு. இந்த படத்துல நாம வாழ்ற வாழ்க்கை என்னைக்குமே நிலையானது இல்ல அப்படிங்கறத இந்த படத்துல சூப்பரா சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான ஸ்டோரி ஆல்ரெடி நம்ம பார்த்து பழக்கப்பட்டதா இருந்தாலும் அது ஸ்கிரீன் பிளேல பிரசன்ட் பண்ண விதம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. படத்துல உள்ள ட்விஸ்ட் சூப்பரா இருக்கு. படம் ரெண்டு மணி நேரத்துல முடிஞ்சிருந்தனால இந்த படத்தை சீக்கிரமாவே பார்த்து முடிச்சிடலாம். படத்துல உள்ள மியூசிக் நல்லா இருக்கு. சினிமாட்டோகிராஃபி கலர்ஃபுல்லா இருக்கு. படத்தோட கிளைமேக்ஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ் படம் கொஞ்சம் ஸ்லோவா இருக்கு. படத்துல உள்ள சில சீன்ஸ் ப்ரெடிக்டபிளா இருக்கு. இந்த மாதிரியான ஸ்டோரி நம்ம பார்த்து பழக்கப்பட்டதுனால படம் கொஞ்சம் போரிங்கா இருக்கு. படத்துல உள்ள எமோஷனல் சீன்ஸ்லாம் அந்த அளவுக்கு எஃபெக்டிவா இல்ல. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமா கேட்டா ஃபீல் குட் கலந்த ரொமான்டிக் டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் சி ஃபைவ் ஓடிடில அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.